அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கம். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்ததால் எடப்பாடி பழனிசாமி அதிரடி நடவடிக்கை. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது குறித்து நாளை விளக்கம் அளிக்கிறேன். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேட்டி.
கட்சியிலேருந்து நீக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தலைவர், அறிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன?
நாளை அதற்கான பதிலை சொல்லுகிறேன். 11 மணிக்கு மேலே சொல்லு. நீக்கப்பட்ட மொத்த விளக்கம் சொல்லுவோம்.
தமிழ்நாட்டில் பீகார் மாநில தொழிலாளர்களை திமுக அவமதிப்பதாக பிரதமர் பேசியதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். பீகார் தமிழ்நாடு இடையே பகையை ஏற்படுத்த முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. வாக்கு வங்கிக்காக பிரதமர் மோடி எதையும் அள்ளி வீசக்கூடாது என செல்வ பெருந்தகை கண்டனம். பீகார் மக்களை KN Nehru, Dayanidhi Maran உள்ளிட்டோர் இழிவுபடுத்தியதாக தமிழிசை குற்றச்சாட்டு. தேர்தல் ஆதாயத்திற்காக இந்தியாவை பிரதமர் மோடி பிளவுபடுத்துவதாக விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம். பிரதமரின் பேச்சு இனவெறி பாகுபாட்டின் உச்சம் என சீமான் கண்டனம். பீகாரில் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் அமல்படுத்தப்படும் என பாஜக கூட்டணி வாக்குறுதி. SC/ST மாணவர்களுக்கு மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை என்றும் அறிவிப்பு. சட்டப்பேரவை தேர்தலில் வாக்களிப்பதற்காக புறப்பட்ட பீகார் மாநிலத்தவர். திருப்பூர் ரயில் நிலையத்தில் அலைமோதும் கூட்டம். தமிழ்நாட்டில் 60 நாட்களில் 11 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி விளக்கம். எடப்பாடி பழனிசாமி நாள்தோறும் தவறான தகவல்களை தருகிறார் எனவும் பதிலடி. சில நேரம் மனசாட்சிக்கு எதிராக பேசுகிறேன் என கோவையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் பேட்டி. பாஜக தலைமை கூறியதால் மனதில் இருப்பதை பேச முடியவில்லை என விளக்கம்.
நானும் எதற்கும் பொறுப்பில்லை, அதாக தானாக நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க. இன்னைக்கு நான் அதிமுகவை பத்தி பேசாம இருக்கேன். ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன். திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 2 நிமிஷம் போதுமே.
சென்னையில் மீண்டும் உற்பத்தியை தொடங்கும் கார் தயாரிப்பு நிறுவனமான ஃபோர்டு 3250 கோடி ரூபாய் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்து. கல்லூரி மாணவர்களுக்கு விரைவில் இலவச மடிக்கணினி தொழில்நுட்ப அம்சங்கள் இறுதி செய்யப்பட்டதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. கரூர் கூட்ட நெரிசல் நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. 3D laser கருவிகள் மூலம் ஆய்வு.
தெருநாய்க்கடி வழக்கில் அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களும் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்க மறுப்பு. அதிகமானோர் வந்தால் அரங்கத்தை வாடகைக்கு எடுக்கலாமா என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி. குஜராத்தில் நடந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள். கண்களுக்கு விருந்தளித்த விமானப்படை சாகசங்கள்.
एरोबैटिक मैनूवर्स ये रहे ठीक आपके सामने।
சபரிமலை ஐயப்பன் கோவில் தரிசனத்திற்கான இணையதள முன்பதிவு நாளை தொடக்கம். நவம்பர் 16 முதல் டிசம்பர் 27 வரை மண்டல பூஜை தரிசனம். அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கம். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்ததால் எடப்பாடி பழனிசாமி அதிரடி நடவடிக்கை. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது குறித்து நாளை விளக்கம் அளிக்கிறேன். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேட்டி.
கட்சியிலேருந்து நீக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தலைவர், அறிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன?
நாளை அதற்கான பதிலை சொல்லுகிறேன். 11 மணிக்கு மேலே சொல்லு. நீக்கப்படும் மொத்த விளக்கம் சொல்லுவேன்.
தமிழ்நாட்டில் பீகார் மாநில தொழிலாளர்களை திமுக அவமதிப்பதாக பிரதமர் பேசியதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். பீகார் தமிழ்நாடு இடையே பகையை ஏற்படுத்த முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. வாக்கு வங்கிக்காக பிரதமர் மோடி எதையும் அள்ளி வீசக்கூடாது என செல்வ பெருந்தகை கண்டனம். பீகார் மக்களை KN Nehru, Dayanidhi Maran உள்ளிட்டோர் இழிவுபடுத்தியதாக தமிழிசை குற்றச்சாட்டு. தேர்தல் ஆதாயத்திற்காக இந்தியாவை பிரதமர் மோடி பிளவுபடுத்துவதாக விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம். பிரதமரின் பேச்சு இனவெறி பாகுபாட்டின் உச்சம் என சீமான் கண்டனம். பீகாரில் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் அமல்படுத்தப்படும் என பாஜக கூட்டணி வாக்குறுதி. SC/ST மாணவர்களுக்கு மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை என்றும் அறிவிப்பு. சட்டப்பேரவை தேர்தலில் வாக்களிப்பதற்காக புறப்பட்ட பீகார் மாநிலத்தவர். திருப்பூர் ரயில் நிலையத்தில் அலைமோதும் கூட்டம்.
தமிழ்நாட்டில் 60 நாட்களில் 11 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி விளக்கம். எடப்பாடி பழனிசாமி நாள்தோறும் தவறான தகவல்களை தருகிறார் எனவும் பதிலடி. சில நேரம் மனசாட்சிக்கு எதிராக பேசுகிறேன் என கோவையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் பேட்டி. பாஜக தலைமை கூறியதால் மனதில் இருப்பதை பேச முடியவில்லை என விளக்கம்.
நானும் எதற்கும் பொறுப்பில்லை, அதாக தானாக நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க. இன்னைக்கு நான் அதிமுகவை பத்தி பேசாம இருக்கேன். ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன். திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 2 நிமிஷம் போதுமே.
சென்னையில் மீண்டும் உற்பத்தியை தொடங்கும் கார் தயாரிப்பு நிறுவனமான ஃபோர்டு 3250 கோடி ரூபாய் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்து. கல்லூரி மாணவர்களுக்கு விரைவில் இலவச மடிக்கணினி, தொழில்நுட்ப அம்சங்கள் இறுதி செய்யப்பட்டதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. கரூர் கூட்ட நெரிசல் நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. 3D laser கருவிகள் மூலம் ஆய்வு. தெருநாய்க்கடி வழக்கில் அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களும் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்க மறுப்பு. அதிகமானோர் வந்தால் அரங்கத்தை வாடகைக்கு எடுக்கலாமா என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி. குஜராத்தில் நடந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள். கண்களுக்கு விருந்தளித்த விமானப்படை சாகசங்கள்.
एरोबैटिक मैनूवर्स ये रहे ठीक आपके सामने।
சபரிமலை ஐயப்பன் கோவில் தரிசனத்திற்கான இணையதள முன்பதிவு நாளை தொடக்கம். நவம்பர் 16 முதல் டிசம்பர் 27 வரை மண்டல பூஜை தரிசனம்.